Hi, welcome back to my YouTube channel Ibrahim Theo. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பங்கு சந்தை சரியுதுன்னு பலரும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணவங்க கவலைப்படலாம். அப்படி கவலைப்படாமல் நீங்கள் முதலீடு பண்ணணும்னா கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக இருக்கிற பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இந்த ஃபண்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த ஃபண்டோட கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் முதலீடு பண்ண மாட்டாங்க. இதில் வந்து அவங்களோட முதலீட்டில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட முதலீடு வந்து ஈக்விட்டியில் இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து டெட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட் இப்படி பிரித்து முதலீடு பண்ணுவாங்க. நம்ம ஏற்கனவே வந்து மல்டி அசெட் ஃபண்டை பார்த்தோம். அந்த மல்டி அசெட் ஃபண்டில் வந்து கோல்டு இருக்கும். பட் இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது டிஃப்ரெண்ட்டாக செயல்படும். அது எப்படி செயல்படும் என்ன அப்படிங்கிற ஃபுல் விவரங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு நாற்பது ஃபண்டை எடுத்து அதில் ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து ஒரு நாலு ஃபண்டை நம்ம ஃபைனல் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த ஃபைனல் பண்ணி எடுக்கிற ஃபண்டுகளோட அந்த என்னென்ன கிரைட்டீரியா பேஸில் நம்ம ஃபில்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறதே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அது எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஈக்விட்டி போர்ஷன்ஸோட, அதாவது ஈக்விட்டியோட வேல்யூஷன் எப்போ அதிகமாகுதோ, பி ரேஷியோ அதிகமாகுதோ, அப்போ வந்து அந்த ஈக்விட்டியில் செய்கிற முதலீடுகளை வந்து குறைச்சிக்குவாங்க. அதே நேரத்தில் எப்போ வந்து ஈக்விட்டியோட வேல்யூஷன் குறையுதோ, இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை சரிவில் வந்து பெரிய அளவில் ஈக்விட்டி ஸ்டாக்கில் எல்லாமே வந்து விலை இறங்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட முதலீட்டில் வந்து ஈக்விட்டி டு போர்ஷன்ஸை வந்து அதிகப்படுத்திக்குவாங்க, டெட்டோட போர்ஷன்ஸை வந்து குறைச்சிக்குவாங்க. இதை வந்து டைனமிக் அலோகேஷன் ஃபண்டுன்னு சொல்லலாம், பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு சொல்லலாம். இப்படி செய்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உங்களோட ரிஸ்க்குங்கிறது குறைவாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நான் சொன்னது மாதிரி உங்களோட ஹோல்டிங் வந்து ஈக்விட்டியில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது, ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த டீட்டெயிலை ஃபுல்லாக பார்க்கலாம். நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு எப்படிப்பட்ட போர்ட்ஃபோலியோ ஹோல்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. இதில் உதாரணமாக வந்து ஒரு ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ தான் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஈக்விட்டியில் வந்து ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க, டெட்டில் ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்டும், ரியல் எஸ்டேட்டில் ஃபைவ் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. அப்புறம் கேஷ் ஆர் கேஷ் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்கள்ட்ட ஹோல்டிங்கில் இருக்குது. ஸோ மற்றபடி நீங்கள் நார்மலாக வந்து ஒரு மிட் கேப்போ ஸ்மால் கேப்போ இப்படிப்பட்ட ஃபண்டுகளை நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப, ஈவன் லார்ஜ் கேப் எடுத்து பார்க்குறப்ப வந்து அந்த ஈக்விட்டியோட போர்ஷன்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஈக்விட்டியில் இருக்கும். ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறுரூபா போட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு ரூபா வந்து ஈக்விட்டியில் போடுறாங்க. டெட் அதாவது கடன் சார்ந்த திட்டங்களில் வந்து ஒரு இருபத்தேழு ரூபா போடுறாங்க. அடுத்தது ரியல் எஸ்டேட்டில் ஒரு அஞ்சு ரூபாவும், அப்புறம் கேஷ் ஆர் கேஷ் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு டுவென் இருபத்தஞ்சு ரூபாவும் போடுறாங்க. அப்படிங்கிறது தான் வந்து ஓவராலாக வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு வந்து எப்படி செயல்படும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விளக்கத்தை எடுத்து கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, நான் சொன்னது மாதிரி நாற்பது ஃபண்டுகள் இருக்குது. அந்த நாற்பது ஃபண்டுகளில் ஒவ்வொரு ஃபில்டரை நம்ம அப்ளை பண்ணி எந்த ஃபண்டு சிறந்தது, அந்த ஃபண்டுகளில் இருக்கிற இன்னும் டீப் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸலில் போட்டு ஃபுல் டீட்டெயிலாக காட்ட போகிறேன். ஈவன் இந்த எக்ஸல் ஃபைலோட டவுன்லோட் ஃபைலை வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதன் மூலயமா நீங்களே டவுன்லோட் பண்ணி ஓனாக நீங்கள் ரிசர்ச் பண்ணிக்க முடியும்.
இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து எல்லா பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தொம்போது ஃபண்டுகள் வந்து இந்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்துலையும் ஒவ்வொரு மாதிரி அதோட டேட்டா இருக்குது. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோங்கிறது இருக்குது. இது வந்து நான் எடுத்திருக்கிறது எல்லாம் வந்து டைரக்ட் பிளான் எடுத்திருக்கிறதுனால அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. ரெகுலர் பிளானை பற்றி நான் இதில் நான் பேசலை, ஒன்லி டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ தான் எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்தது நெட் அசட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஏஇஎம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஃபண்டு வந்து நிர்வகிக்கக்கூடிய சொத்து மதிப்பு தான் இங்கே இருக்குது. அதற்கு அடுத்தது ரிஸ்க் குறியீடு. அதற்கு அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ரிஸ்க் குறியீடு தான் இருக்கும். அதாவது ரிஸ்க் குறியீடு ரிலேட்டடாக உள்ள அந்த டீட்டெயில் பார்க்குறீங்க. அதற்கு அடுத்தது இந்த ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் கால்குலேஷன் வந்து பத்து வருஷத்தோட ஹிஸ்ட்ரி நம்ம இங்கே பார்க்குறோம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி முதலீடு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வந்து இந்த ஃபண்டுகள் வந்து எவ்வளோ வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத இந்த தேர்டாக வந்து ஒரு மூணு காலத்தில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஃபண்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பேராமீட்டர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது என்னோட ஓன் ரிசர்ச்சாக இருக்கிறதுனால நீங்கள் எப்படி நீங்கள் அனாலிசிஸ் பண்ணுறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் பேசிக்காக வந்து இதில் எந்தெந்த ஃபண்டுகளுக்குலாம் வந்து ஒரு ரிஸ்க் குறியீடு பற்றின அந்த மதிப்பு இல்லையோ, அதாவது இந்த ஃபண்டுகள் எல்லாம் புதிய ஃபண்டுகள், மேபி இந்த ஃபண்டுகள் நல்லாவும் இருக்கலாம், பட் இருந்தாலும் அந்த ரிஸ்க் குறியீடுகள்லாம் இல்லாததுனால நான் அதை தவிர்த்துக்குவேன். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபண்டுகளோட அந்த ஏஇஎம் சைஸுங்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் குறைவாக இருக்கும். நீங்கள் மற்ற மற்ற ஃபண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஏஇஎம் இருக்கும். இந்த ஃபண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரம் கோடிகளுக்கு கீழே உள்ளது. ஏன் நான் அந்த ஃபண்டுகளை தவிர்த்துக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பங்கு சந்தை சரியுது, பெரிய அளவில் டிராஸ்டிக்கலாக இன்னும் டிராஸ்டிக்கலாக குறையுதுன்னு நம்ம எடுத்துக்குவோம். அந்த டயத்தில் வந்து எல்லாரும் வந்து ஒரு அச்சப்பட்டு பணத்தை வந்து வெளியில் வித்ட்ரா பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த டயத்தில் வந்து அந்த ஃபண்டு நிறுவனங்களுக்கு வந்து கையில் பணம் இருக்கணும், முதலீட்டு பெரிய அளவில் இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்க முடியும். ஸோ எல்லாரும் ஒரே டயத்தில் எடுக்கிறப்ப அந்த ஃபண்டில் வந்து சொத்து மதிப்பு பெருசாக இருந்தால் தான் வந்து அவங்கள்ட்ட அந்த யூனிட்டை விற்று உங்களுக்கு பணம் கொடுக்க முடியும். அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு நூறு கோடி இருக்கிற ஃபண்டில் போய் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா பங்கு சந்தை சரிவில் வந்து எல்லாரும் விற்க ஆரம்பிக்கிறப்போ அதுலேருந்து வந்து விற்று உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு அந்த நிறுவனங்கள் வந்து சிரமப்படும். அப்படி இருக்கிறதுனால வந்து ஏஎம் சைஸு குறைந்தபட்சமாக ஒரு ஐயாயிரம் கோடிகளுக்கு மேலே இருக்கிற நிறுவனங்களை பார்த்து நம்ம முதலீடு பண்ணுறது சிறந்தது. இது ஒரு பேராமீட்டராக நீங்கள் எடுத்துக்கங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப ரெண்டு ஃபில்டர் இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எதில் இல்லையோ நான் அந்த நிறு அந்த ஃபண்டுகளை வந்து நான் இப்போ தவிர்த்துக்க போகிறேன். ஸோ இத்த நாம் அப்படி ஃபில்டர் பண்ணி தவிர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்மள்ட்ட எத்தனை ஃபண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு ஃபண்டாக குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் நான் சொன்னது மாதிரி சொத்து மதிப்பு எந்தெந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஃபண்டு பார்த்தீங்கன்னா குறைய, அதாவது ஐயாயிரம் கோடிகளுக்கு கீழே இருக்கிற ஃபண்டுகள் இருக்குது. ஸோ நம்ம அந்த ஃபண்டுகளை வந்து என்ன பண்ணலாம், இப்போ கிரேட்டர் தென் அல்லது ஈக்குவல் போட்டு ஐயாயிரம் கோடிகளுக்கு ஐயாயிரம் கோடிகளும் அதற்கும் மேலே இருக்கிற ஃபண்டுகளாக இப்போ நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். அப்படி பார்க்குறப்ப இப்போ இருக்கிற அந்த டுவெண்ட்டி எயிட் ஃபண்ட்லேருந்து எவ்வளோ குறையுதுன்னு பார்க்கலாம். அப்படி பார்த்தோன்னா வந்து கிட்டத்தட்ட நம்ம கையில் இருக்கிறது வந்து ஒரு ஒம்பது ஃபண்டாக குறைஞ்சிருச்சு. இந்த ஒம்பது ஃபண்டுலேயும் நம்ம இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூடி யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபண்டும் இதில் இருக்கிறதுனால நாம் அதை தவிர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது ஒம்பது ஃபண்டு இருக்குது. இந்த ஒம்பது ஃபண்டில் நான் சொன்னது மாதிரி யூடிஐ அந்த யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளானை வந்து நான் தவிர்த்துக்குவேன், அதை நம்ம எடுத்துருவோம். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டு ஃபண்டு இருக்குது. இந்த எட்டு ஃபண்டில் எந்த ஃபண்டு வந்து ஆறு மாதத்தில் எந்த அளவு பெரிய அளவில் குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் எடில்வைஸோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு வந்து எட்டு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்தது ஹெச்டிஎஃப்சியோட பேலன்ஸ் ஃபண்டு வந்து ஒரு ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம எப்படிப்பட்ட ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் நான் எடுத்திருக்க வந்து ஹெச்டிஎஃப்சி ஃபண்டை நான் தேர்ந்தெடுக்க போகிறேன். அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் பேலன்ஸ் ஃபண்டு, அதற்கு அடுத்தது நிப்பான் இண்டியாவோட பேலன்ஸ் ஃபண்டு, அப்புறம் எஸ்பிஐயோட பேலன்ஸ் ஃபண்டு. இந்த நாலு ஃபண்டையும் நம்ம தேர்ந்தெடுத்து அதில் இன்னும் டீப் டைவ் நம்ம பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏன் இந்த நாலு ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து எஸ்பிஐயோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டோட அந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் குறைவு, அதாவது ரிஸ்க் குறைவாக இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்தில் வந்து வெறும் மூணு பர்சன்ட் தான் வந்து சரிஞ்சிருக்கு. நிப்பான் இண்டியா வந்து சிக்ஸ் பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஃபோர் பர்சன்ட்டும், Hdfc balance advantage fund வந்து செவன் பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு. ஸோ இந்த நாலு ஃபண்டையும் இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த ஃபண்டுகள் முதலீடு பண்ணக்கூடிய எந்தெந்த அதாவது எந்தெந்த மாதிரியான முதலீடு இருக்குது, ஈக்விட்டியில் எத்தனை பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க, டெட்டில் எத்தனை பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க, ரியல் எஸ்டேட்டில் எவ்வளோ முதலீடு பண்ணுறாங்க, கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட்டில் எவ்வளோ முதலீடு பண்ணுறாங்க, அதாவது இந்த ஃபண்டு ஹோல்ட் பண்ணக்கூடிய லார்ஜ் கேப் ஸ்டாக்கில் எத்தனை பர்சன்ட் இருக்குது, மிட் கேப் ஸ்டாக்கில் எத்தனை பர்சன்ட் இருக்குது, ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் எத்தனை பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறீங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கிறது வந்து எஸ்பிஐ அட்வான்டேஜ் ஃபண்டு. இதில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பில் வந்து வெறும் ஃபைவ் பாயிண்ட் செவன் செவன் பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் ரொம்ப குறைவான அளவும் இருக்குது. அதற்கு அடுத்தது லார்ஜ் கேப்பில் பெரிய அளவில் முதலீடு பண்ணுறது வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட பேலன்ஸ் ஃபண்டு. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பில் ஃபைவ் பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் வெறும் zero point five one percent தான் முதலீடு பண்ணுறாங்க. Hdfc balance advantage fund வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது. ஏன் ரிஸ்க் அதிகமாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் வந்து eighty six point nine six percent முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பில் வந்து எயிட் பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் ஒரு ஃபோர் பர்சன்ட்டும் முதலீடு பண்ணுறாங்க. மற்றபடி நீங்கள் மற்ற ஃபண்டில் நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப இதில் வந்து மிட் கேப்போட பொசிஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி, அதாவது மற்ற ஃபண்டை விட இதில் அதிகமாக இருக்குது. ஸோ நிப்பான் இண்டியாவோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் எயிட்டி ஃபோர் பர்சன்ட், மிட் கேப்பில் தேர்ட்டீன் பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் டூ பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்ட்டும் முதலீடு பண்ணுறாங்க. இது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலுக்கு அடுத்ததாக வர கேட்டகரி. ஸோ இந்த ஃபண்டுகளோட அந்த போர்ட்ஃபோலியோ நம்ம பார்த்தாச்சு. அதற்கு அடுத்தது இந்த ஃபண்டுகளோட ரிஸ்க்கை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஸ்க் ரேட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுக்கு வந்து ஹெச்டிஎஃப்சி பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன்னாக இருக்குது. இதில் பெரிய அளவில் நம்மள மாதிரி முதலீட்டாக முதலீடு பண்ணியிருக்காங்க. ஷார்ப் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ நைனாக இருக்குது. இது நல்ல ஷார்ப் ரேஷியோ. ஏன்னா இந்த ஃபண்டு வந்து மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் ஒரு ஸ்லைட்லி மற்ற ஃபண்டுகளை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஃபண்டு வந்து இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியது. பட் அதே நேரத்தில் பங்கு சந்தை சரிவில் மற்ற ஃபண்டுகளோட இது வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி அதிகமாக வந்து விழக்கூடிய ஃபண்டாக இருக்குது. அல்ஃபா பார்த்தீங்கன்னா மற்ற ஃபண்டுகளை விட இதில் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கிரைட்டீரியா இருக்கிறதுனால.
அதற்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரிட்டர்ன் கால்குலேஷன் பார்க்குறோம். ரிட்டர்ன் கால்குலேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஷார்ட் டேர்மோட ரிட்டர்ன் கால்குலேஷன் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் கடந்த மூன்று மாதங்களில் பார்த்தீங்கன்னா H D F C balance advantage fund வந்து ஆல்மோஸ்ட் ஒரு செவன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. மற்றபடி நீங்கள் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு, three point four six percent தான் ஃபால் ஆயிருக்கு. ஏன்டா இதில் வந்து லார்ஜ் கேப் பெரிய அளவில் இருக்குது, மற்றபடி மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் ரொம்ப சொற்பமான அளவு தான் இருக்குது. அடுத்தது Nippon India balance advantage fund வந்து ஃபைவ் பர்சன்ட் சரிஞ்சிருக்கு. எஸ்பிஐயோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டும் வெறும் three point four nine percent தான் சரிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் நீங்கள் மற்ற மற்ற ஈக்விட்டி ஃபண்டுகள், அதாவது லார்ஜ் கேப், மிட் கேப் இப்படிப்பட்ட pure and pure hundred percent முதலீடு பண்ணக்கூடிய நீங்கள் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா வந்து அதோட சரிவு வந்து ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் பர்சன்ட்டுக்கு மேலலாம் சரிஞ்சிருக்கு. ஸோ அந்த டிஃப்ரெண்ட் என்னங்கிறத நீங்கள் பத்து பர்சன்ட் வந்து உங்கள் ஃபண்டு சரியில்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து இந்த ஃபண்டுகள் கொடுத்த ஒரு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் கொடுத்த ரிட்டர்ன் கால்குலேஷன் தான் பார்க்குறோம். இதில் ஹெச்டிஎஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து five point three percent return கொடுத்துருக்கு. எஸ்பிஐ சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்ட்டும் நிப்பான் இண்டியாவோட six point two two percent return கொடுத்துருக்கு. ஐசிஐசிஐ பார்த்தீங்கன்னா six point three nine percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மூன்று வருடங்களில் பார்த்தீங்கன்னா H D F C balance advantage fund twenty percent return கொடுத்துருக்கு. மற்ற ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு தேர்ட்டின் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஐந்து வருடத்தோட ரிட்டர்னும் டென் இயர்ஸோட ரிட்டர்னும் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. டென் இயரில் பார்த்தீங்கன்னா H D F C balance advantage fund வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம அடுத்தது எஸ்ஐபி ரிட்டர்ன் வந்து இந்த ஃபண்டு எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மூன்று வருடங்களில் வந்து H D F C balance advantage fund வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட்டும் மற்ற ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட வந்து குறைவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஐந்து வருடங்களில் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் H D F C balance advantage fund வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது எஸ்ஐபி ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும். ஈவன் நீங்கள் பத்து வருஷத்தோட எஸ்ஐபி நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தாலும் அதில் வந்து H D F C balance advantage fund வந்து sixteen point six two percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எஸ்பிஐ பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுக்கு வந்து மூன்று வருடத்தோட எஸ்ஐபி ஹிஸ்ட்ரி தான் இருக்குது. ஏன்னா இந்த ஃபண்டு வந்து இன்னும் ஐந்து வருடம் பூர்த்தி ஆகலை. ஸோ இதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபண்டுகள் எல்லாம் ஓகே, இப்போ இது கொடுத்த டீட்டெயில் எல்லாம் ஓகே. இந்த ஃபண்டுகள் வந்து மார்க்கெட் ஃபாலில் எந்த அளவு ஃபால் ஆகிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஃபண்டுகளோட என்ஏவியோட மதிப்பு தான் பார்க்குறீங்க. இது வந்து என்ஏவி இன்னைக்கு டேட்டில் என்ன என்ஏவி மதிப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்த காலத்தில் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி மார்க்கெட் வந்து பீக்கில் இருந்துச்சு. அந்த டயத்தில் வந்து அதோட என்ஏவி எப்படி இருந்துச்சு. மார்ச் தேர்ட் அன்னைக்கு இந்த ஃபண்டுகளில் பெரிய அளவில் எல்லா ஃபண்டுகளும் வந்து சரிஞ்சனால அந்த சரிவில் வந்து இந்த ஃபண்டுகளோட என்ஏவியோட மதிப்பு எவ்வளோ இருந்துச்சு, ஃபாலை பொறுத்த வரைக்கும் ஒரு எத்தனை பெர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறோம். ஹெச்டிஎஃப்சியோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து கரண்ட் என்ஏவி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைனாக இருக்குது. இது அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு இருந்துச்சு. கிட்டத்தட்ட இதோட ஃபால் பார்த்தீங்கன்னா nine point three three percent வந்து ஃபால் ஆயிருக்கு. அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ஏவியோட மதிப்பு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருக்குது. மார்க்கெட் பீக்கில் இருந்தப்போ செவன்ட்டி எயிட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் பர்சன்ட் தான் சரிஞ்சிருக்கு. ஸோ இந்த சரிவு வந்து ரொம்ப குறைவு. நிப்பான் இண்டியாவோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டோட என்ஏவி கரண்ட் என்ஏவி வந்து hundred and eighty two point four one இருக்குது. மார்க்கெட் பீக்கில் இருந்தப்போ hundred and ninety seven point four one இருந்துச்சு.
மார்க்கெட் இறங்குறதப்ப குறைச்சலாக இறங்கியிருந்தது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஒன் அப்படிங்கிற அளவுக்கு சரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு. எஸ்பிஐயோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் ஜீரோவாக இருக்குது கரண்ட் என்ஏவியோட மதிப்பு. மார்க்கெட் பீக்கில் இருந்தப்போ ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் டூவாக இருந்துச்சு. சரிவில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் வரைக்கும் சரிஞ்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு ஃபண்டுகளில் எந்த ஃபண்டு ரொம்ப குறைவான சரிவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டும் அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு, அதாவது பங்கு சந்தை சரிவுலையும் வந்து சிறப்பான ஒரு ஒரு ஸ்டேபிளாக இருக்குது. மற்ற ஃபண்டுகளை மாதிரி பெரிய அளவில் சரியில்லை அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே வந்து இப்படிப்பட்ட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டில் முதலீடு பண்ணியிருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்களோட எஸ்ஐபி எதையுமே நீங்கள் ஸ்டாப் பண்ணாமல் தொடர்ந்து நீங்கள் முதலீடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஈவன் வந்து அடிஷ்னல் பர்ச்சேஸாக வந்து லம்சம் முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஸோ அப்படி நம்ம பண்ணுறப்ப நமக்கு ஒரு குறைந்த விலையில் நம்ம என்ஏவி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த சரிவை வந்து நீங்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு முதலீடு பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் வந்து நம்ம ரிஸ்க் குறைவாக இருக்கிறவங்க முதலீடு பண்ணுறதற்கான ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு எப்படி செயல்படும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.